வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, எந்த பாவங்கள் ஒரு மனிதனை நாயாக மறுபிறவி எடுக்கச் செய்கின்றன. மனிதன் பிறக்கும்போது அவனது எதிர்காலத்தை தீர்மானிப்பது அவனது செயல்கள்தான். சில பாவங்கள் அவனை மனித வாழ்க்கையிலிருந்து விலங்காக குறைத்துவிடும். ஆன்மீக நம்பிக்கைகள் படி நாயாக மறுபிறவி எடுக்கச் செய்கின்ற ஒன்பது பாவங்கள். ஒன்று. வஞ்சகம் மற்றும் துரோகம். நண்பர்கள், குடும்பம் அல்லது நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது, யாரையும் பின்னால் குத்துவது கர்மத்தில் ஆழமான கறையை விடும். இரண்டு. நன்றி தெரியாத செயல்கள். உதவி செய்தவர்களுக்கு நன்றி கூறாமல் அவர்களுக்கே தீங்கு செய்வது கூட பாவமாகும். மூன்று. அசுத்தமான வாழ்க்கை. உணவு, இடம், பழக்கம் ஆகியவற்றில் ஒழுங்கும் சுத்தமுமின்றி வாழ்வது ஆன்மீக தாழ்வுக்கு வழிவகுக்கும். நான்கு. பொய் சாட்சி சொல்வது. நீதிமன்றம் அல்லது பிறருக்கு பாதிப்பு ஏற்படும் இடங்களில் பொய் சொல்லி சாட்சி கொடுப்பது கர்மத்தின் கடுமையான விளைவுகளை தரும். ஐந்து. தாய், தந்தை அல்லது குருவை அவமதிப்பு. பெற்றோர், ஆசான், ஆன்மீக வழிகாட்டி ஆகியோரிடம் மரியாதை இல்லாமை மிகப்பெரிய பாவமாகக் கருதப்படுகிறது. ஆறு. அதிக ஆசை மற்றும் பேராசை. பிறருடைய சொத்தை அபகரிக்க நினைப்பதும் எடுத்துக்கொள்வதும் ஆன்மீக வீழ்ச்சிக்கு காரணம். ஏழு. தீய வார்த்தைகள் மற்றும் இகழ்ச்சி. பிறரை எப்போதும் இகழ்ந்து பேசுவதும் கேவலமாக திட்டுவதும் மனதின் கருணையை அழிக்கும். எட்டு. குரூரத்தனம் மற்றும் வன்முறை. காரணமின்றி விலங்குகளுக்கு அல்லது பலவீனமானவர்களுக்கு வன்முறை செய்வது அடுத்த பிறவியில் அதே நிலையை அனுபவிக்க வைக்கும். ஒன்பது. நம்பிக்கை துரோகம். தெய்வ வழிபாடு அல்லது உறுதியெடுத்த புனித கடமைகளை மீறுவது கர்மத்தில் மிகக் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். இவ்வாறு இப்பாவங்கள் அனைத்தும் சேர்ந்து மனிதரை கீழ் பிறவிகளுக்கு இழுத்துச் செல்லும் என ஆன்மீக நம்பிக்கைகள் கூறுகின்றன. ஒரு சிறிய கதை மூலமாக பாவங்கள் எப்படி ஒரு மனிதனை நாயாக மறுபிறவி எடுக்கச் செய்கின்றன என்று பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பும் இந்த கதையை கேட்பதற்கு முன்பும் ஒரு சிறிய அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ்க வளமுடன் என்று டைப் செய்யுங்கள். அதனால் உங்களை நேசிக்கும் அனைத்து கடவுளின் அருளும் ஆசீர்வாதமும் அமைதியும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொங்கிப் பெருகும். ஒரு கிராமத்தில் தேவரஞ்சன் என்ற கோடீஸ்வரன் வசித்து வந்தான். அவனது பெயருக்கு ஏற்றாற்போல் செல்வமும் செருக்கும் அவனது குணமாக இருந்தது.
என்னோட நேரம், நான் சம்பாதிச்ச பணம், என்னோட பலம். இதை எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி இந்த உலகத்தில் இல்லை என்று வாய் நிறைய பேசுவான். அவன் வாழ்க்கையில் அவனுக்கு பிடித்தமான ஒரே விஷயம் பிறரை அடிமைகளாக நடத்துவதும் அவர்களை கேவலமாக பேசுவதும் மட்டுமே. அவனது மாளிகை வாசலில் ஒரு தெருநாய் வந்தால் கூட, அலங்காரப் பூனையெல்லாம் வளர்க்கிற இடத்துல இந்த அசிங்கமான நாய் எதுக்கு, விரட்டுங்கடா என்று கத்துபவன். அவனுடைய வார்த்தைதான் அந்த மாளிகையின் சட்டம். ஒரு நாள் அவன் வெளியே காரில் சென்று கொண்டிருந்த போது ஒரு ஏழை வயோதிகர் ஒரு தெருநாய்க்கு உணவை போட்டுக் கொண்டிருந்தார். தேவரஞ்சன் காரின் கண்ணாடியை இறக்கி, ஒரு மனிதனுக்கு சோறு போடுறதுக்கே வக்கிலை, இதுல இந்த நாய்க்கு வேற சாப்பாடு என்று ஏளனம் செய்தான். அந்த முதியவர் அமைதியாக, ஐயா, ஒவ்வொரு உயிருக்கும் பசி உண்டு. இந்த ஜீவனும் உங்களைப் போல ஒரு உயிர்தான் என்றார். கோபம் கொண்ட தேவரஞ்சன், என்னையே அறிவுரை சொல்றியா? நீ என்ன சாமி மாதிரியா பேசுற? உங்கள மாதிரி அசிங்கமானவங்களைத்தான் என் கண் முன்னாடி பார்க்கவே பிடிக்காது என்று சொல்லிவிட்டு காரை வேகமாக ஓட்டிச் சென்றான். அன்று இரவு தேவரஞ்சன் மாளிகையில் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தான். ஆடம்பரமான விளக்குகள், மதுபானங்கள், சிரிப்புச் சத்தம் என களை கட்டியிருந்தது. திடீரென மாளிகையின் கூரையில் இருந்து ஒரு பெரிய அலங்கார விளக்கு கழன்று அவன் தலைமீது விழுந்தது. ஒரே நொடியில் எல்லாமே முடிந்துவிட்டது. உலகமே தலைகீழானது. இருள் சூழ்ந்த ஒரு பாதாளத்தில் அவன் தள்ளப்பட்டான். எங்கோ தூரத்தில் தன் பெயர் யாரோ அழைப்பது போல் ஒரு குரல் கேட்டது. மறுபுறம் ஒரு பெரிய கருப்பு நிற நாய் ஒன்று உருமிக் கொண்டிருந்தது. தேவரஞ்சனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவனது உயிர் பல பிறவி கர்மாவின் கணக்கு வழக்குகள் கொண்ட ஒரு எடைக்கல்லில் போடப்பட்டது. அவன் செய்த பாவங்கள் ஒருபுறம், அவன் ஒருபோதும் செய்யாத புண்ணியங்கள் மற்றொருபுறம். அவன் வாழ்நாளில் பிற உயிர்களை மதிக்காததால் அவன் மீண்டும் மனிதனாகப் பிறக்கத் தகுதியற்றவன் என்று தீர்ப்பு வந்தது. அவனது ஆணவமும் அதிகாரமும் பேராசையும் இரக்கமற்ற குணமும் மிருகங்களின் குணங்களுக்கு ஒப்பானது என்று தீர்மானிக்கப்பட்டது. நீ யாருக்கு நரகத்தைக் காட்டினாயோ அதே நரகத்தை நீயும் பார்க்க வேண்டியது உன் வினை என்று ஒரு அசரீரி ஒலித்தது. திடீரென தேவரஞ்சன் கண்களைத் திறந்தபோது அவன் ஒரு இருண்ட குப்பை மேட்டில் இருப்பதை உணர்ந்தான். உடல் முழுவதும் ரணங்கள், எலும்புகள் தெரியும் அளவிற்கு மெலிந்திருந்தான். அவன் தனது கைகளைத் தேடினான். ஆனால் கால்கள் மட்டுமே இருந்தன. அவன் வாயைத் திறந்தான். ஆனால் வாழ் வாழ் என்று சத்தம் மட்டுமே வந்தது. அவன் ஒரு நாயாக மாறிவிட்டான். அவனது முந்தைய வாழ்க்கையின் கசப்பான நினைவுகள் அவனை வாட்டி வதைத்தன. தேவரஞ்சன் இப்போது ஒரு தெருநாய். குளிரிலும் பசியிலும் காயங்களிலும் வாடினான். யாரோ கத்தியை வைத்து விரட்டுவார்கள், வேறு யாரோ கல்லை வைத்து அடிப்பார்கள்.
ஒருநாள் தன் மாளிகைக்கு வெளியே தான் கேவலமாகப் பேசிய அதே வயோதிகர் அவனுக்கு ஒரு ரொட்டியைப் போட்டு, பாவம்டா, ஏதோ போன ஜென்மத்துல நீ செய்த பாவம் உன்னை இப்படி ஆக்கிடுச்சு, போப்பா போய் நிம்மதியா தூங்கு என்றார். அந்த வார்த்தைகள் தேவரஞ்சனின் நாய் மனதை உருக்கியது.
அந்த நாய் ஒரு குடிசைக்குள் தஞ்சம் புகுந்தது. அங்கே பாட்டி ஒருத்தி, கந்தா, கந்தா, வாப்பா என்று அழைத்தபடி உணவு கொடுத்தார். அவனுக்கு ஒரு பெயர் கிடைத்தது, கந்தன். அந்த பாட்டி தன் வாழ்நாள் முழுவதும் பிறருக்கு உதவியே வாழ்ந்தவர். அவரிடம் பாசமும் இரக்கமும் மட்டுமே இருந்தது. அந்த நாய் அந்த பாட்டியின் பாசத்தால் சிறிது சிறிதாக மாறத் தொடங்கியது. தான் யாரோ ஒரு ஜீவனைப் போல பார்க்கப்பட்டதும் நேசிக்கப்பட்டதும் அதுவரை அவனுக்கு கிடைக்காத உணர்வாக இருந்தது. ஒருநாள் அந்த பாட்டி நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையானார். அவருக்கு உதவ யாரும் இல்லை. தெருவில் ஒரு கத்தலடித்த நாய் கந்தனின் நண்பன். அது பாட்டிக்கு சாப்பாடு கொண்டு வந்த மனிதனை பார்த்து எச்சரிக்கை செய்தது. கந்தன் தான் குரைக்காமல் அமைதியாகப் படுத்துக்கொண்டு அந்த மனிதன் பாட்டிக்கு உணவு தருவதைப் பார்த்தான். அப்போதுதான் தான் எவ்வளவு தூரம் மனம் மாறியிருப்பதை உணர்ந்தான். அந்த பாட்டி இறந்துவிட்டார். கந்தனுக்கு வாழ்க்கையில் பெரிய வெற்றிடம். அப்போது ஒரு இளம் குடும்பம் அந்த குடிசைக்கு வந்தது. அந்த குடும்பத்தின் தலைவன் ஒரு தெருநாயை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று அதற்கு உணவும் அன்பும் கொடுப்பதைக் கண்டான். அந்த மனிதன் தான் தேவரஞ்சனாக இருந்தபோது அசிங்கமாக பேசிய முதியவரின் மகன். அந்த முதியவர் இறந்த பிறகு அவரது மகனும் அவரது குடும்பமும் கந்தனை பார்த்துக் கொண்டார்கள். கந்தன் தன் பழைய வாழ்க்கையில் செய்த பாவங்களுக்கு இந்த நல்ல குணங்கள் ஒரு வடிகாலாக இருந்தது. கந்தன் இப்போது அந்த நல்ல குடும்பத்தின் அன்புக்கு பாத்திரமாக இருந்தான். முந்தைய வாழ்க்கையில்தான் அனுபவித்த வலி, துன்பம், அவமானம் அனைத்தும் இப்போது அவரது மனதில் இருந்து முற்றிலும் நீங்கிவிட்டது. அவன் தன் பழைய வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு பாவத்திற்கும் இந்த நாய் ஜென்மம் ஒரு சரியான தண்டனை என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். அந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி அவன் இப்போது தனது அடுத்த பிறப்பிற்காக காத்திருந்தான். கதையின் முடிவுரை. அறிவற்ற மனிதன் செய்யும் பாவங்கள் அனைத்தும் ஒருநாள் அவன் அறிவில்லாத மிருகமாக பிறக்க வழிவகுக்கும். கருணையும் பாசமும் அன்பும் இல்லாதவன் எப்பேற்பட்ட பிறவி எடுத்தாலும் அவன் தனது கர்மாவின் பலனை அனுபவித்தேயாக வேண்டும்.
நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள்.
நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் Buddha Shastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். Buddha Shastra இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியாயிருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive, stay inspired, grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.